இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது மல்லி சட்னி தாங்க. இது இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ப எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம கொஞ்சம் மல்லி எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாலஞ்சு பல் பூண்டுங்க, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நாலு, வரமிளகா ரெண்டு, அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம வெங் வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. இது எல்லாமே மொத்தமாகவே போட்டுருங்க. எல்லாமே வதங்கி வரட்டும். பச்சை மிளகா, வெங்காயம், அடுத்து க இது கொத்தமல்லி தழை, இது பூண்டு எல்லாமே, வரமிளகா, இது எல்லாமே போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விட்டுக்குங்க. நம்ம இது நல்லா வதங்கி வரணும். இது கூட உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்கிட்டோம். நான் வந்து கம்மியாக பண்ணுறதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சட்னி அதிகமாக வேணும்னா இதே இன்னொரு மடங்கு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சோண்டு வந்து புளி போட்டுக்கோங்க. இந்த சட்னி வந்து கெ சீக்கிரம் கெட்டு போகாது. சி அது ரொம்ப நேரம் வச்சுக்க சாப்பிட்லாம். சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதை நம்ம புளி யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந் அது வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய், திருகின தேங்காய் எடுத்துக்கோங்க. இது நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாங்க. இது கூட நம்ம வந்து இதை நல்லா ஆற விட்டு இதை ஒரு கிண்டு கிண்டிட்டுங்க. இந்த சூட்லேயே ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. அப்புறம் இதை நல்லா ஆற விட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறிட்டோம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் எல்லாமே போட்டோம், அதனால் நம்ம இதை போட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. அவ்வளோதான், மல்லி சட்னி ரெடி. இது சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.